நான் புதுசாக வீடு கட்டலான்னு இருக்கேன். லோட் பேரிங் சிஸ்டத்தில் கட்டலாமா இல்லை ஃப்ரேம் சிஸ்டத்தில் கட்டலாமா? இப்போவே நீங்கள் நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீட்டை வந்து நீங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணுறதுக்கான பல டிஃபிகல்ட்டிஸ் வந்து இப்போ இருக்குது. ஏன் அப்படின்னா அப்போ வந்து அவங்ககிட்ட அமௌண்ட் இருந்திருக்காது, அதனால் வந்து ஒரு சிம்பிளாக கட்டியிருப்பாங்க. இன்றைக்கி வந்து அவங்களோட வாழ்க்கை தரம் உயர்ந்ததுக்கப்புறம் சில ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னும் போது நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து இந்த லோட் பேரிங் சிஸ்டத்தில் வந்து வருது. ஒரு மாடி கட்டுறதோ, ரெண்டு மாடி கட்டுறதோ, காலம் இல்லாத பண்ணுறதோ, இல்லை மேலே வந்து பிளான் சேஞ்ச் பண்ணுறதோ வந்து நிறைய டிஃபிகல்ட்டிஸ் வந்து நமக்கு இருக்குது. இன்றைக்கி இதே நிலைமையில நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இன்னும் ஒரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக இந்த வாழ்க்கை தரம் இப்போ இருக்கிறத விட அப்போ அதிகமாக தான் இருக்கும். இதனால் ஒரு ஒரு லட்ச ரூபா, ரெண்டு லட்ச ரூபா, அதிகபட்சம் ஒரு மூணு லட்சம் வைங்களேன். இந்த மூணு லட்ச ரூபா டிஃப்ரெண்ட்டுக்காக இன்றைக்கி இதுக்கு பண்ணாமல் விட்டிங்க அப்படின்னா ஃபியூச்சரில் உங்கள் ஜென்ரேஷன் வந்து ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணணும்னு நினைக்கும் போது இந்த டிஃபிகல்ட்டிஸ் வந்து எகைன் மறுபடியும் அப்போ வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் லோட் பேரிங் ஸ்ட்ரக்சரை கட்டினீங்க அப்படின்னா உங்கள் வீட்டோட ரூம்ஸை பிரிக்கிற பார்ட்டிஷன் வால்ஸ் எல்லாமே வந்து முக்கால் செவர், நைன் இன்ச் செவர் தான் நீங்கள் போடுற மாதிரி இருக்கும். அப்படின்னும் போது உங்கள் வீட்டோட ஸ்பேஸ் வந்து பயங்கரமாக குறையும். இதுவே நீங்கள் வந்து ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா சென்டரில் வந்து பார்ட்டிஷன் வந்து நாலரை இன்ச் செவர் போட்டாலே போதும். நீங்கள் பிரிக்ஸ் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் பார்ட்டிஷனுக்காக லைட் வெயிட் மெட்டல் நீங்கள் நிறைய அவைலபிள் லோ காஸ்ட்டில் வந்துருச்சு. அதை வாங்கி யூஸ் பண்ணும்போது பில்டிங்கோட காஸ்ட் வந்து கண்டிப்பாக அதில் விட குறைவாக தான் இருக்கும். லோட் பேரிங் வாலாக யூஸ் பண்ணும்போது லோட் பேரிங்க்கு அந்த கீழே கொடுக்குற அந்த ஃபவுண்டேஷன் வால்க்கான கருங்கல் இருக்குல்ல, அந்த கருங்கல் கிடைக்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. மறுபடியும் மலையை உடச்சி நம்ம கொண்டு வர மாதிரி தான் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, பேஸ்மெண்ட் கீழே மட்டும் ஃபவுண்டேஷன் மாதிரி போட்டு பில்லர் போட்டு எடுத்துகிட்டு வந்து மேலே வந்து பீம் கனெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லோட் பேரிங் வாலாவே மேலே கொண்டு போகிறாங்க. ஸோ அந்த காஸ்ட்டை வந்து கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா மேலே வந்து ஒரு காலம் அதுக்கப்புறம் பீம் மட்டும் தான் கட் பண்ணுறாங்க. அதே நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ஒரு கம்ப்ளீட்டாக ஒரு ஃப்ரேம் சிஸ்டம் வந்து மாறிடுது. ஸோ கண்டிப்பாக அந்த மெத்தட் ட்ரை பண்ணுங்கள்.